Welcome to my channel online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
ஜோதிட ஆன்மீக ஆராய்ச்சியாளர் உயர்திரு பி ஜே சதீஷ்குமார் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். எஸ்கே ஜோதிட பயிற்சி மையத்தின் தலைவர், சேலம். ஜோதிடத்தில் வாழ்வை வளமாக்கும் ரகசியத்தை சதீஷ் ஐயா நமக்கு சிறப்புரையாற்றுவார் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா, நான் பேர் கேக்குதுங்களா? கேக்குதா? மேடையில் வீட்டு அத்துணை ஜோதிட குருமார்களுக்கும், குறிப்பாக கரூர் ஐயா சுந்தரராஜன் ஐயா அவர்களுக்கும், அனைத்து குருமார்களுக்கும், கீழே உள்ள அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் என்னோட பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அதிக நேரம் எடுத்துக்கல, கொஞ்ச நேரம் மட்டும் டக்குன்னு முடிச்சிடறேன். ஒரு இவ்வளோ பெரிய ஜோதிட நிகழ்ச்சி நடத்துறதெல்லாம் ரொம்ப சாதாரண வேலை கிடையாது. ஏன்னா மீட்டிங் நடத்தியிருக்கேன், கருத்தரங்கம் நட அந்த கருத்தரங்கம் எவ்வளவு கஷ்டமானது, நடத்துறது எவ்வளவு கஷ்டமானது நல்லா தெரியும். இந்த அரிய கருத்தரங்கத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கும் அகத்தியர் ஜோதிட வித்யாலயை சேர்ந்த அனைத்து பெரியவர்களுக்கும் என்னுடைய மனதார நன்றி சொல்றேன். ஜோதிடக்கலை வளரணும்னா ஜோதிடர்கள் ஒற்றுமையா இருக்கணும். ஜோதிடர்கள் ஒற்றுமையா இருந்தாதான் அந்த ஜோதிட கலை வளரும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள, இந்தியாவில் உள்ள நிறைய கோவில்கள் புகழ் பெறுது அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ஜோதிடர்கள் தான். இந்த ஜோதிடர்கள் இல்லாத பரிகாரமும் கிடையாது, ஜோதிடர்கள் இல்லாத வாழ்க்கையில் மாற்றமே கிடையாது. அப்பேற்பட்ட புனித கலையை நம்பி வாழ்ந்துட்டு இருக்கும் ஜோதிடர்களான நாம மிகப்பெரிய ஒரு அந்தஸ்துல, அந்தஸ்துங்கிறது ஞான அந்தஸ்துல இருக்கக்கூடிய அப்படிங்கிறத முதல்ல நம்ம மனசாக்கணும். அது நிறைய இந்த ஜோதிட துறையில பாத்தீங்கன்னா நிறைய வந்து கருத்து நிறைய வந்துட்டு, அதை பத்தியெல்லாம் கவலைப்படாம ஜோதிட கலை வாழ்ந்தா நாம வாழ்வோம், நம்ம வாழ்ந்தா ஜோதிட கலையும் வாழும். நம்ம வாழ்றது மூலியமா இந்த மக்களுக்கு நல்ல ஒரு வாழ்வுகள் கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய பரி வளமான பரிகாரங்கள் என்ற தலைப்புல ஒரு சிறு உரையாற்றுகிறேன்.
எல்லோருக்கும் ஜாதகம், கர்ம தோஷம், பாபதோஷம், சாபதோஷம், கிரகங்கள் கெட்டு போயிருக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். எல்லாத்துக்குமே தேவை, பணம் என்பது தேவை. அதனாலதான் ஏறக்குறைய தமிழ்நாட்டில் மட்டும் ஏறக்குறைய ஒன்னே முக்கால் லட்சம் கோவில் இருக்க சர்வே சொல்றாங்க. இந்த ஒன்னே முக்கால் லட்சம் கோவிலும் அந்த காலத்திலே கட்டப்பட்ட கோவில். ஒவ்வொரு கோவில்லையும் நிறைய சிறப்புகள் இருக்கு. நிறைய நமக்கு தெரியாத பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நிறைய சக்திகள் அனைத்தும் கோவில்கள்ல ஜீவ சக்தியா உயிர் சக்தியா இருக்கு. இதை நாம தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே, இப்ப சனி திசை நடக்குது, சனி சனி பகவான் வந்து பாதகாதிபதியோட சேர்க்கையோ மாரகாதிபதியுடைய சேர்க்கையோ அல்லது ஆறு எட்டு பன்னெண்டில் அமர்ந்து கெடுதலான பலன் தரக்கூடிய நிலையில் இருந்தால் நீங்க வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்திற்கு சென்று கரிநாள், இந்த கரிநாள் பார்த்தீங்கன்னா சனி தோஷத்தை மட்டும் போக்காது, மாந்தி தோஷத்தையும் போக்குகின்ற அற்புதமான நாள் கரிநாள். நீங்க சிவ பகவானுக்கு மிக அற்புதமான ஒரு ரோஜா பூ மாலை கட்டி நீங்க சனி பகவானுக்கு போடுங்க வாங்க. உங்களுக்கு மிக அற்புதமான இது சனி தோஷம் மட்டும் கிடையாது, ராகு சனி ராகு சேர்க்கை இருந்தாலும், சனி மாந்தி சேர்க்கை இருந்தாலும், இல்ல புத்திநாதன் மாந்தியுடன் தொடர்பு கொண்டாலும் இந்த கரிநாள் அன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரம் பல கர்ம தோஷங்களை நீக்கி கொடுக்கும், உங்களுக்கு வருகின்ற கெடு பலன்களை குறைத்து கொடுக்கும். அடுத்ததா எல்லாமே பித்ரு தோ தோஷம், பாவ தோஷங்கள் அப்படின்னு நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த எளிய முறையில் ஒரு வழிபாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு முதல் நாள் வரக்கூடிய மாத சதுர்த்த சதுர்த்த சித்திதி, அதான் மாத சிவராத்திரின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு நித்திய பிரதோஷம் என்று சொல்லக்கூடிய மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் அந்த நேரத்துல அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்திற்கு சென்று பஞ்ச லிங்கங்களுக்கு உங்க கையாலேயே வில்வம், ஒவ்வொரு லிங்கத்துக்கும் நீங்க வில்வம் சாத்தி ஐந்து தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. உங்களை துரத்துகின்ற ஊழ்வினை தோஷமாக இருந்தாலும் பாவ தோஷமாக இருந்தாலும் கடுமையான உங்களுக்கு மரண அவஸ்தைகள் தரக்கூடிய தோஷம் இருந்தாலும் அது நிச்சயமாக தீரும். இந்த பரிகாரத்தை சொல்லி மிக அற்புதமா பலன் அற்புதமான ஒரு பரிகாரம் இந்த சிவராத்திரி விரதம். கட்டாயம் அந்த வழிபாடு செஞ்சு மிக அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அடுத்தது திருமண தோஷம். இப்போ திருமண பாதிப்பு, திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள், நடப்பு திசா புத்தியில் திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு கைகண்ட ஒரு பரிகாரம், அப்படியே கல்கண்டு இனிப்பு போல அந்த தோஷத்தை நீக்கக்கூடிய கோவில் வந்து சேலம் மாவட்டத்தில் உள்ள உத்தம சோழபுரத்தில் உள்ள கரபுரநாதர் கோயில்.
ரொம்ப சிவன் பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கோவில்கள் அந்த கோவில் ஒன்று. அதனால் யாருக்காவது திருமணம் ஆகலை, முப்பத்தைந்து வயதை கடந்தவர்கள், முப்பது வயதை கடந்தவர்கள், நாற்பது வயதை கடந்தவர்கள் திருமண பாதிப்பு என்றால் அந்த கோயிலுக்கு அனுப்பிவிடுங்க. சக்தி வாய்ந்த அன்னை ஔவையார் அங்கே தான் இருக்காங்க. ஔவையாருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அங்கவை சங்கவை திருமணம் நடந்த கோயில் மட்டும் கிடையாது, திருமண தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய ரொம்ப பழமையான கோவில்களில் அந்த கோவில் உண்டு. அப்புறம் திருமணம் ஆகி பிரச்ச கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்காங்க, பிரிஞ்சு போயிருக்காங்கனாலும் அந்த கோவிலுக்கு அனுப்பிவிடுங்க. அற்புதமாக அந்த திருமண ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமைங்கிறது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்தது ஒரு பிரசன்னம் பார்க்குறீங்க. பிரசன்னம் பார்க்குற நேரத்தில் ஒரு மரண கண்ட திசை நடக்குது அப்படின்னா உங்களால் முடிஞ்சுதான் நீங்கள் வந்து ஸ்ரீவாஞ்சியம் கோயிலுக்கு போகலாம். இந்த ஸ்ரீவாஞ்சியம் கோவில் வந்து காசியை விட வீசம் அதிகம்னு சொல்கிறாங்க. காசியை விட வீசம் அதிகமாவுடைய கோயில் பார்த்தீங்கன்னா, காசியை விட வீசம் அதிகமான கோயில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஆறு கோயில் இருக்குது. அந்த ஆறு கோவில்லையும் ஆறு ஆறு கோவில் நல்ல பவரான கோயில் தான். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்ரீவாஞ்சியம். புத்திர தோஷம் யாருக்கு? புத்திர தோஷம், புத்திரம் இல்லாமல் இருப்பது, புத்திரத்தினால் வாழ் பெரிய கடன் அடை கடன் பட்டோ கஷ்டப்பட்டோ புத்திரத்தால் வேதனை இருந்தால் நீங்கள் திருவாதிரை நட்சத்திரம் அன்று ஸ்ரீரங்கத்தில் உள்ள ராமானுஜ பெருமானுக்கு வயது உங்களுக்கு வந்து அந்த புத்திர தோஷம் படிப்படியாக நிவர்த்தியாகும். இதெல்லாம் உள்ளங்கை நெல்லிக்கனை போல வெற்றி பெற்ற பரி நீங்கள் செஞ்சு பார்க்கணும். எந்த ஒரு பரிகாரம் கோவிலுக்கு போகாமல் தீர்வாகாது, தீபம் வைக்காம தீர்வாகும். அப்போ தீபம் வச்சா கட்டாயம் உங்கள் வாழ்க்கை நிறைய மாற்றங்கள் வரும். எப்பொழுதெல்லாம் சிவ ஆலயத்துக்கு சென்றாலும் இழுப்பு எண்ணெயும் இழுப்பு எண்ணெயில் தீபம் ஏற்றுங்க. உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா, பரிகாரத்துக்காக தீபம் ஏற்றுற மாதிரி இருந்துச்சா இழுப்பு எண்ணெயும் எண்ணெயும் கலந்து தீபம் ஏற்றுங்க. இந்த இழுப்பு எண்ணெயும் நல்லெண்ணெயும் கலந்து ஏற்றுனீங்கன்னா கட்டாயம் உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் என்ன ஆசைப்பட்டாலும் கிடைக்கும். தெய்வத்தை வீட்டுக்கு வரணும், தெய்வத்தினுடைய அருள் வேண்டும் அப்படின்னா இழுப்பு எண்ணெயும் நல்லெண்ணெயும் கலந்து வீட்டில் தீபம் ஏற்றுங்க. குலவே குலதெய்வத்தினுடைய அருள் வேணும், குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கல, குலதெய்வமே வீட்டுக்கு வரல அப்படி பௌர்ணமி தோ ஆறு நெய் ஏற்றி ஏற்றி வைங்க. ஒரு காய்ச்சாத பால் காய்ச்சாத பால் வந்து ஒரு வச்சு ஆறு தீபம் ஏற்றி வைத்து உங்கள் குலதெய்வத்தை வணங்குங்க. குலதெய்வம் தொடர்ந்து இது மாதம் மாதம் பண்ண பண்ண ஏதோ ஒரு ரூப உங்களுடைய கனவு வந்து பேசுவாங்க. அப்போ நீங்கள் உறுதி இந்த குலதெய்வம் இதுதான், குலதெய்வம் வந்துருச்சு, நீங்கள் உறுதி பண்ணக்கூடிய பரிகாரம் அற்புதமான பரிகாரம் வந்து இந்த பௌர்ணமி பெறுவது. அடுத்தது குரு தோஷம். யாருக்கெல்லாம் நடப்புல குரு கெட்டு போயிட்டாரு, குரு திசை ஒரு கெடு பலன்களை அப்படிங்கிற திருவையாறு நெய்யார ரொம்ப பவர் கஷேத்திரம். நெய்யார திருக்கோயிலுக்கு சென்று நீங்க முடிந்த அளவுக்கு ஒரு கிலோவோ ஐந்து கிலோ வாங்கி கொடுங்க. நிச்சயமாக உங்களுடைய குரு தோஷம் நீங்க பெறும். குருவோடைய அருள் கிடைச்சா உங்களுடைய சகல அருளும் கிடைக்கும். வாழ்க்கையான கஷ்டங்களை கூடிய ஒரு அற்புதமான கோவில் திருவையாறு பக்கக்கூடிய நெய்யாரப்பன் கோவில். கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கிறவங்க, கடன் தீர்க்கணும்னு நினைக்கிறவங்க, அதை உருவா நீங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய முனீஸ்வரன் கோவிலுக்கு, அருகில் இருக்கக்கூடிய முனீஸ்வரன் ஆலயத்துக்கு சென்று ஒரு ஒரு மலர் சாட்டினா கட்டாயம் கடன் பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்பு உறுதியாக உண்டு. இந்த பொன்னான வாய்ப்பு அளித்த அகத்தியர் ஜோதிட வித்யாலயத்தை சேர்ந்த அனைத்து நல்லவர்களும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஹலோ, வெயிட் பண்ணுங்க சார், வெயிட் பண்ணுங்க. ஒரு வாழப்பாடியைச் சேர்ந்த ரமேஷ் ஐயா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஜோதிடத்தில் வாழ்வை வளமாக்கும் ரகசியத்தை திரு உயர் திரு சதீஷ்குமார் ஐயா சிறப்பாக சிறப்பு வாழப்பாடியைச் சேர்ந்த ரமேஷ் ஐயா அவர்கள் பொன்னாடை போற்றுவார். நன்றி நன்றி நன்றிங்க ஐயா.
வந்து சேலத்தில் ஒரு ஜோதிட கருத்தரங்கம் அடுத்த மாதம் ஆரம்பி அப்படிங்கிற ஆயிடுச்சு கருத்து நடத்தி, அதனால சேலத்தில் விரைவில் ஜோதிட கருத்தரங்கம் நடைபெறும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன்.